வணக்கம். கல்கத்தால ஒரு பல்கலைக்கழகம் கட்டுறதுக்கு ஒரு முயற்சி எடுத்தாங்க. அந்த பல்கலைக்கழகத்துக்கு நிறைய, பல்கலைக்கழகம்னா நிறைய நிதி வேணும் இல்லையா? அதை கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய தொகை வேணும். சமூக சேவகர்கள் எல்லாம் இணைஞ்சு நம்ம பகுதிக்குன்னு ஒரு பல்கலைக்கழகம் வேணும், நம்முடைய பிள்ளைகள்லாம் படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அந்த பல்கலைக்கழகம் கட்டுறதுக்கு நிதி திரட்ட ஆரம்பித்தாங்க. ஒரு மிகப்பெரிய சமூக சேவகர், ஒரு பெரிய புரட்சியாளர், அவர் பேர் என்னங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அந்த புரட்சியாளர் என்ன பண்ணாரு, அங்கிருந்த நவாப் ஒருத்தர், அந்த பகுதியில இருந்த நவாப் கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி நாங்கள் பல்கலைக்கழகம் கட்ட போகிறோம், அந்த பல்கலைக்கழகம் கட்டுறதுக்கு நீங்கள் வந்து நிதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்டார். கேட்ட உடனே அவர் ரொம்ப அலட்சியமாக என்ன பண்ணார்னா, அவருடைய ஷூ ஒன்றை கழட்டி அவர் வச்சிட்டு இருந்த பையில தூக்கி போட்டார். அதை வாங்கிக்கிட்டு, சரி ரொம்ப சந்தோஷம், நீங்கள் கொடுத்த பொருளுக்கு நன்றி, வரேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு போயிட்டார். கொஞ்சம் கூட முகத்தில் எந்த ஒரு எந்த ஒரு உணர்வையும் வெளிப்படுத்தலை அவர். அதாவது ஏன் நம்மளை இப்படி அவமானப்படுத்திட்டாரே, ஒன்று இல்லைன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை அப்புறம் எப்போது வாங்கன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை வேற யார்கிட்டயாவது போய் கேட்டுக்கோங்க என்னாலலாம் தர முடியாதுன்னு கூட கோபமாக சொல்லியிருக்கலாம். எதுவுமே சொல்லாமல் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி நாமள இருந்தால் அப்படி தான் யோசிப்போம் இல்லையா? அந்த அவமானமே தாங்க முடியாது. அதுவும் ஷூ ஷூ போய் கொடுத்தாக்கா நமக்கு எவ்வளோ கோபம் வரும், எவ்வளோ வருத்தம் வரும். ஆனால் அந்த சமூக சேவகருக்கு கோபமே வரலை, கோபம் வரல, வருத்தமும் வரல. அவர் வந்து ஒரு புன்னகையோடு அங்கேருந்து வெளியே வந்துட்டார். வந்துட்டு என்ன பண்ணார்னா, கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு, அவர் அந்த நவாபுடைய அரண்மனையிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு என்ன பண்ணார்னா, ஒரு ஏலத்துக்கு ஏற்பாடு பண்ணார். ஏலத்துக்கு ஏற்பாடு பண்ணி, புகழ்மிக்க நவாப்னுடைய ஷூ வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு, ரொம்ப விலை உயர்ந்த ஷூ இது, இதை ஏலம் கேட்குறவங்க கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு செஞ்சார். உடனே மக்கள் வந்து நவாபுடைய ஷூவா அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கணும் எப்படியாதுன்னு சொல்லி ஒரு போட்டி போட்டுன்னு ஏலம் கேட்டு ஒரு பெரிய தொகைக்கு அந்த ஷூ வந்து ஏலம் போச்சு. இது உடனே இந்த தகவல் வந்து அரண்மனைக்கு போச்சு. நவாபுடைய அரண்மனைக்கு போயிட்டு அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் கொடுத்த ஷூ வந்து அவர் ஏலம் விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே நவாபுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அடடா இந்த மாதிரி பண்ணிட்டோமே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிடுறார். அவரை கூப்பிட்டு அந்த ஷூ எவ்வளோ தொகைக்கு ஏலம் போச்சோ அதை விட ஒரு பெரிய தொகையை நன்கொடையாக கொடுத்து, இதை தவறாக எடுத்துக்காதீங்க, நான் ஏதோ ஒரு இதில் செஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வருத்தம் தெரிவிக்கிறார்.
அவர் அதையும் வந்து புன்னகையோடு ஏற்றுக்கிட்டு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிதியை திரட்டிக்கிட்டு வந்துடுறார். இதை செஞ்சவர் இந்த சமூக சேவகர் யார்? அந்த அவமானத்தை பொறுத்து கொண்டு அதை அப்படியே சாதகமாக்கி அதை நிதியாக மாற்றினவர் யார் அப்படின்னு சொன்னால் ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கல்கத்தால ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர். ராஜாராம் மோகன் ராய்க்கு அடுத்து ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் தான் வந்து கைம்பெண்கள், அதாவது விதவை பெண்களுக்கெல்லாம் வந்து மறுமணம் தேவை அப்படிங்கிறத தீவிரமாக பரப்பி அதை சட்டம் மூலமாக கொண்டு வரத்துக்கும் முயற்சி செஞ்சவர் அவர் தான். ஸோ அதனால் நமக்கு அவமானங்கள் ஏதாவது நடந்தால் அதை ஒரு பெருசாக நம்ம எடுத்துக்க தேவையில்லை. வாழ்க்கையில் எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு இடத்துல அவமானங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது. அந்த அவமானத்தை எப்படி வெகுமானமாக்கணும் அப்படிங்கிறத தான் நாம் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.